கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, கர்த்தரிடத்தில் திரும்பும்போது பயனுள்ள வாழ்க்கை. அவன் நிழலில் குடியிருக்கிறவர்கள் திரும்புவார்கள், தானிய விளைச்சலைப் போல செழித்து திராட்சை செடியைப் போல படருவார்கள். அவன் வாசனை லீபனோனுடைய திராட்சரச வாசனை போல் இருக்கும். ஓசியா பதினான்கு ஏழு. மரத்தின் பயனை பற்றி ஒரு செய்தி சொல்வர். ஒரு மரம் ஐம்பது ஆண்டுகள் உயிரோடு இருந்தால் மனித இனத்திற்கு அதனால் உண்டாகும் நன்மையின் மதிப்பு பதினைந்து புள்ளி தொண்ணூறு லட்சம் என்று வேளாண் பல்கலைக்கழக ஆய்வு தெரிவிக்கிறதாம். பத்து ஏசியால் உண்டாகும் குளுமையை ஒரு மரத்தின் மூலம் கிடைக்கிறது. பதினெட்டு பேருக்கு தேவையான ஆக்சிஜன் ஒரு மரம் தருகிறது. அதோடு மழைப்பொழிவை பெறுகிறது. ஒரு சாதாரண மரம் இவ்வளவு பயனுள்ளதாக இருக்குமானால், தேவ சாயலால் படைக்கப்பட்ட நாம், பகுத்தறிவோடு படைக்கப்பட்ட நாம் எத்தனை பயனுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். மர்காஷியஸ் ஐயரை குறித்து நாம் பார்க்கும்போது, அவர் இங்கிலாந்து தேசத்தில் பிறந்தாலும் தனது பதினெட்டாவது வயதில் அவர் ஆண்டவருக்கென்று தன்னை அர்ப்பணிக்கிறார். சிறு வயதில் ஆஸ்மா என்ற பயங்கரமான நோய் ஏற்பட்ட போதும், நோயின் கடுமையினால் மரணத்தின் விளிம்புக்கு சென்ற போதும், இயேசுவை அறியாத மக்கள் மத்தியில் ஏதாவது செய்ய வேண்டும் என்று அவர் ஆண்டவரிடம் ஊக்கமாக ஜெபம் செய்தார். அதை கேட்ட ஆண்டவர் அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தார். கால்டுவெல் ஐயர் அவர்கள் விடுமுறையில் இங்கிலாந்திற்கு சென்ற சமயம் பல்கலைக்கழகங்களுக்கு சென்று மிஷனரி ஊழியத்திற்கு அழைப்பு கொடுத்தார். அவரின் பிரசங்கத்தை கேட்ட மர்காஷியஸ் ஐயர் தன்னை மிஷனரியாக அர்ப்பணம் செய்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து கால்டுவெல் ஐயரோடு சென்னை வந்து சேர்ந்தார். இடையன்குடி சென்று கால்டுவெல் ஐயரிடம் தமிழும் மிஷின் பொறுப்புகளையும் கற்ற பின்பு நாசரத்தில் மிஷனரியாக முழு பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். அவருக்கு அப்பொழுது வயது இருபத்தி நாலு. இடமும் மொழியும் புதிது. நாசரத்தில் அவர் பொறுப்பேற்ற வருடத்தில் கனமழை பெய்தது. வெள்ளம் ஏற்பட்டு ஆழ்வார் திருநகர் அருகில் கரை உடைப்பு ஏற்பட்டு பல கிராமங்கள் நீரில் மூழ்கிற்று. எல்லாவற்றையும் இழந்து அவர்கள் தவித்து கொண்டிருக்கிற சமயம் மர்காஷியஸ் அவர்கள் அவர்களுக்கென்று இரவு பகலாக உழைத்தார். மருத்துவ உதவிகள் கிடைக்க ஏற்பாடு செய்தார். கிட்டத்தட்ட அவரிடம் சிகிச்சை பெற்றோர் ஆறாயிரம் பேர். நோயை தொடர்ந்து மக்கள் பசியிலும் பட்டினியிலும் தாகத்திலும் மடிய ஆரம்பித்தனர். தாது வருட பஞ்சம் என்று அழைக்கப்பட்ட அந்த பஞ்சத்தில் மரித்தவர்கள் ஏராளம். பெற்றோரை இழந்த குழந்தைகள் அனாதைகளாயினர். உடனடியாக ஒரு அனாதை இல்லத்தை திறந்து உணவளித்தார். தனது சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று அவர்களுக்கு தொழில் கல்வி கற்றுக் கொடுக்க ஏற்பாடு செய்தார்.
வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தார். நாசரேத்தில் இயங்கும் பரிசுத்த லூக்கா மருத்துவமனையின் வளர்ச்சிக்கு அவரே அடிப்படையாய் காரணமாயிருந்தார். தொடர்ந்து தபால் தந்தி நிலையம், சாலை வசதி, ரயில் மார்க்கம் என்று நாசரேத்தில் பல சமூக சேவைகளையும் செய்தார். ஆன்மீக காரியங்களிலும் சேவைகளையும் செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஏராளமான மக்களுக்கு ஒரு பயனுள்ள வாழ்க்கையை சில வருடங்களில் செய்தார். அவரது வாழ்க்கை ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தியது. ஏராளமான மக்களுக்கு ஆசீர்வாதமும் கொடுத்தது. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் தேவனால் படைக்கப்பட்ட நம் ஒவ்வொருவரும் ஒரு உன்னதமான நோக்கத்தோடு ஆண்டவர் இந்த உலகத்தில் நம்மை அனுப்பியிருக்கிறார். நோக்கம் இல்லாமல் தேவன் யாரையும் இந்த உலகத்திற்கு அனுப்பவில்லை. அந்த நோக்கத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்பதே தேவனின் விருப்பம். ஒரு பயனுள்ள வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கர்த்தரின் விருவ விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதையே ஆண்டவர் சித்தம் வைத்திருக்கிறார். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் கர்த்தரிடத்தில் திரும்பி நமது வாழ்க்கை ஒரு பயனுள்ள வாழ்க்கையாய் மாறுவதற்கு அர்ப்பணம் செய்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த லெந்து நாட்களிலும் நாங்கள் உம்மிடத்தில் திரும்பும்போது எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ முடியும் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். ஆண்டவரே, மர்காஷியஸ் ஐயரை போல ஒரு பயனுள்ள வாழ்க்கை வாழ எங்களை இந்த உலகத்திற்கு ஒரு நோக்கத்தோடு படைத்திருக்கிறீர். அந்த உணர்வை, உன்னத உணர்வை உணர்ந்தவர்களாக நாங்கள் செயல்பட எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.